தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கூட்டணி தலைவர் வந்து ஒப்பந்தப்படி கரெக்டா வந்து மக்கள் நீதி மய்யத்துக்கு வழங்கியிருக்காங்க. அந்த இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவங்க சொன்னபடி அவர் கொடுத்திருக்கிறாரு. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க வந்து அரசியல்ல வந்து நம்பிக்கை தான் முக்கியம், வார்த்தைகள் தான் முக்கியம். அந்த வார்த்தைப்படி நிச்சயம் நடப்பவர்கள் மேலதான் மக்களுக்கும் சரி, தமிழகத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வரும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனாலதான் நான் சொல்றேன், தர வேண்டியது அவர்களுடைய கடமை. 24 பாராளுமன்ற தேர்தலின் போதே 5 எம்பியும் ஒரு ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதனாலதான் அவங்க கடமை அதுன்னு நான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே 2 முறை தேமுதிகக்கு வந்த வாய்ப்பை ஒரு முறை அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இன்னொரு முறை GK வாசனுக்கும் தந்தாங்க. அதை நாங்க மனதார ஏத்துக்கிட்டோம். அது மாதிரி இந்த முறை எங்களுக்கு தர வேண்டியது எங்களுடைய டேர்ன், இது எங்களுடைய முறை இது. அதுதான் நான் சொல்றேன், தர வேண்டியது அவர்களுடைய கடமை. அவருடைய சொல்லில் நிச்சயம் அவர் வந்து உறுதியாக இருந்து நம்பிக்கைக்கு உரியவராக மக்களுக்கும் அவர் நிரூபிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். அவங்க கட்சிக்காரருக்கும் மக்களுக்கும் அவர் சொன்ன வார்த்தையை நிரூபிக்கணும்னு சொல்லி நான் கேட்கிறேன்.
கமலஹாசன் பத்தி பெரிய லெவலில் போயிட்டு கர்நாடகா எல்லாம் தமிழ்லேருந்து சொல்றதுதான் கர்நாடகா கர்நாடகா.
நாங்க ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை சொல்லிட்டு வந்துருவாங்க. அது எல்லார்ட்டும் கேட்கறது இதுதான் பிரச்சோட வேலையா இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும், தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் நாங்க உறுதியா இருக்கோம். எங்களுக்கு எங்கள் தாய்மொழி, எங்கள் அன்னை தாய், எங்கள் தமிழ் தாய் தான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால அவங்கவுங்க மொழி சார்ந்தவர்களுக்கு அவங்கவுங்க மொழி பிரதானம்.
தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பது அதிமுகவுடைய கடமை அப்படின்னு பேசியிருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். இந்த விவகாரம் கடந்த சில மாதங்களாகவே ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே, அதிமுக தேமுதிகவுக்கும் இடையே மாறுபட்ட கருத்துக்களை உருவாக்கி இருக்கிறத நம்ம பார்க்கின்றோம். 6 சீட்டுகளுக்கு ராஜ்யசபா தேர்தல் நடக்குது. 4 வேட்பாளர்கள் திராவிட முன்னேற்ற கழக அணி களமிறக்கிறது, திரு கமல்ஹாசன் உட்பட. அதிமுக அணிக்கு 2 சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில வேட்பாளர்கள் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தேமுதிக எங்களுக்கு இந்த சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்ல, இல்லை அப்படி எந்த ஒப்பந்தமும் இல்லை அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அதற்கு பதில் சொல்லியிருந்தார். அதுல ஒரு சஸ்பென்ஸ் நிலவே இப்போ இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில ராஜ்யசபா சீட் எங்களுக்கு அவங்க உத்தரவாதப்படுத்தியிருக்கிறாங்க, அதை கொடுப்பது அவங்க நம்பிக்கைத்தன்மையை உறுதிப்படுத்த கொடுக்க வேண்டியது அவசியம் என்று பேசியிருக்கிறார். என்ன செய்ய போகிறது அதிமுகங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.